சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இது வேதத்தில் உள்ள ஒரு வசனம், ஒரு வார்த்தை, ஒரு ஆலோசனை. எப்படி இருக்க முடியும்? எப்படி நான் எந்த சூழ்நிலைகளில எல்லா காரியங்களிலும் நான் சந்தோஷமாக இருக்க முடியும்? மூன்று காரியங்களை நம்ம செய்ய வேண்டும். உங்களால மாற்றவே முடியாது என்கிற காரியங்களை மாற்ற முயற்சிக்காதீர்கள், நீங்கள் சந்தோஷமா இருப்பீர்கள். உங்களால மாற்ற முடியும் என்கிற காரியங்களை மாற்ற முயற்சி செய்து அவைகளை மாற்றி வெற்றி பெறுங்கள், சந்தோஷமாயிருப்பீர்கள். எதையும் செய்யவே முடியாது என்கிற சூழ்நிலைகள் இருந்தால் இறைவனிடத்துல அதை கொடுத்து விடுங்கள். கர்த்தரிடத்துல உங்க பாரத்தை, அவங்களுடைய கவலைகளை எல்லாவற்றையும் அவரிடத்துல கொடுத்திரும்போது அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்கிற எண்ணங்கள் நமக்குள்ள வரும்பொழுது எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க முடியும். மாற்ற முடிந்ததை மாற்றுங்கள், மாற்ற முடியாததை விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.